தேவிபாலா அவர்கள் எழுதிய நாவல் poruthathu pothum, எ ஃபேமிலி ஸ்டோரி, பகுதி 4, அத்தியாயம் 9. காலையில் துவாரகேஷ் அப்பா 5 மணிக்கே எழுந்து காஃபி போட்டு குடித்து விட்டு வாக்கிங் போவார். அந்த வீட்டு அடுப்பை பற்ற வைக்கவே 10 மணிக்கு மேலாகிவிடும். அதிலும் போட்டி நடக்கும். வழக்கம் போல அப்பா எழுந்து வர சாம்பிராணி ஊதுபத்தி மணம் வந்தது. பூஜை அறையில் விளக்கு எரிந்தது. வாசல் தெளித்து கோலம் போடப்பட்டிருந்தது. அப்பா எட்டி பார்க்க சமையல் கட்டில் அடுப்பில் பால், இன்னொரு அடுப்பில் இட்லி குக்கர். பரபரப்பாக செயல்படும் ராசி. அப்பா உள்ளே வந்தார். வாங்க மாமா, சக்கரை போடாத கருப்பட்டி காஃபி ரெடி, இந்தாங்க பிடிங்க. நீ ஏம்மா வந்த மறுநாளே இத்தனை சீக்கிரம் எழுந்த? இது நம்ம வீடு மாமா, யார் செஞ்சா என்ன, குடிச்சிட்டு புறப்படுங்க. காலையில உங்களுக்கு கஞ்சி வேண்டாமே. என்னால முடிஞ்சது அதுதாம்மா. நான் வந்துட்டேனே, இனிமே உங்க உடம்புக்கு தோதான உணவை நான் செஞ்சு தர்றேன். விசு எழுந்து வந்தான். பெரியத்தான், இனி நீங்க கேன்டீன்ல சாப்பிட வேண்டாம், உங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணி தரேன். மத்தியான சாப்பாட்டை யாரையாவது அனுப்பி கலெக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? எதுக்குமா? நீ டியூட்டில ஜாயின் பண்ணின பிறகு இது நடக்குமா? மனசு இருந்தா மார்க்கம் உண்டு பெரியத்தான். அப்பா நடைப்பயிற்சி முடித்து வர அவருக்கு அருகம்புல் சாறு தயாராக இருந்தது. விசு குளித்து விட்டு வர பேக் செய்த ஹாட் பேக்கை நீட்டினாள். விசு அதை திறக்க இட்லி, மிளகாய் பொடி, கார சட்னி, புதினா சட்னி எல்லாம் இருந்தது. ஆஹா, நாக்கு ஊறுது ராசி. 2 இட்லி இப்பவே சாப்பிட்றேனே. அது அப்படியே இருக்கட்டும், இங்க வேற இருக்கு. இட்லியின் மேல் மிளகாய் பொடி நல்லெண்ணெய் தடவி தர விசு 4 இட்லிகளை உள்ளே தள்ளினான். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க பெரியத்தா, நான் பண்ணித்தரேன். காலையில் அப்பா சாப்பிடும் நேரம் அம்மா எழுந்து வந்தாள். இது என்ன பழக்கம்? நீ போய் தூங்கு. பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம அவன் கல்யாணத்துல நீ கலகம் பண்ணி ஊரே சிரி. அடுத்த சண்டை எப்பன்னு கேட்டு வாசல்ல செல்போன் சகிதம் 4 பேர் சுத்துறாங்க. வாக்கிங் போன இடத்துல என்ன சூழ்ந்து அப்புறமா யார் சார் ஜெயிச்சாங்கன்னு கேக்குறாங்க. IPL பந்தயத்தை விட இத பார்க்க கூட்டம் கூடுது. நேத்து நம்ம பையனுக்கு சாந்தி முகூர்த்தம், அது உனக்கு மறந்து போச்சா? வந்த பொண்ணு காலையில எழுந்து எல்லாம் செய்யறா. உன் மூஞ்சிய கொண்டு போய் எங்க வச்சுப்ப? சங்கீதா எழுந்து வந்தாள். வாமா, ஏன் இத்தனை சீக்கிரம் எழுந்துட்ட? உன்னோட புருஷனுக்கு டிஃபன் பண்ணி பேக் செஞ்சு இங்கேயும் சாப்பிட வச்சு அவன் வாழ்நாள்ல பார்க்காத ருசியை காட்டிட்டா ராசி. எதுக்கு? அவருக்கு தான் கேண்டீன் சாப்பாடு இருக்கே. அப்படி ஆம்பளைங்களுக்கு எல்லாம் வெளியில கிடைக்கும்னு போக தொடங்கினா மனைவிகள் கதி என்னம்மா ஆகும்? மாமா, தப்பான அர்த்தம் வருது. ஆத்திரப்படாதம்மா, நம்ம கடமையை மறக்கிறது ஆணோ பொண்ணோ வாழ்க்கையே தப்பாயிடும். இன்னைக்கு என் வாயை நீ அடைக்கலாம், தாம்பத்தியத்துல ஓட்ட விழுந்தா அடைக்க முடியாதுமா.
துவாரகேஷ் குளித்து முடித்து சாப்பிட உட்கார்ந்தான். அப்பாவும் பிள்ளையும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டார்கள். எனக்கும் தோசை ஊத்து ராசி, நல்லெண்ணெய் ஊத்தி முருகலா இருக்கட்டும் என்றாள் மாமியார். சரி அத்த, முகம் சுருங்காமல் செய்தாள். மத்தியானம் என்ன சாப்பாடு? ராசி, நாம வெளியில போய் சாப்பிடலாம், அவங்க சமைச்சுக்கட்டும். ஏங்க, மாமாவுக்கு பெரியத்தானுக்கு இங்க உள்ளவங்க அவரவர் புருஷனுக்கு ஒரு வேளையாவது சமைச்சு போடட்டும். எல்லாம் நீயே செய்யணும்னு இல்ல. புறப்படு ராசி. ஆமாமா, அவன் சொல்றதுதான் நியாயம், நீ புறப்படு என்றார் அப்பா. மருமகள் முன்னால என்ன அவமானப்படுத்துறீங்களா? உன்னையா? நானா? முடியுமா? வாசல்ல கேமராவோட நிக்கிறாங்க, உன்னோட அடுத்த ஷோவுக்காக காத்திருக்காங்க என்று கிண்டல் அடித்தார் அப்பா. இதை கேட்டு சங்கீதா சிரிக்க அம்மாவுக்கு அவமானமாகிவிட்டது. ராசி தயாராக கிளம்ப காரை எடுத்தான் துவாரகேஷ். ராசி, நாம எங்க ஹனிமூன் போகலாம்? அப்படி ஒன்னும் உடனே போகணும்னு அவசியம் இல்ல துவாரகா. நிறைய இனி போகத்தான் போறோம். இருக்கிற செலவுல இப்ப எதுக்கு அது? நீ விரும்பினா நான் தடுக்கல. இனிமே எல்லாமே உன்னோட சாய்ஸ் தான் ராசி. நான் எதையும் உன் மேல திணிக்க மாட்டேன். நான் அடுத்த வாரம் டியூட்டில ஜாயின் பண்ணணும். நானும் தான். அதுக்குள்ள நம்ம வீட்டை ஒழுங்குபடுத்தணும். கசமுசான்னு இருக்கு. யாரையும் இது உறுத்தலையா? வாழற வீடு கோயில் மாதிரி, அத புனிதமா வச்சுக்க வேண்டாமா? நம்ம வீட்டை ஒழுங்குபடுத்துறது யானைக்கு கோவணம் கட்டுற முயற்சி. அது சுலபமில்ல ராசி. ஒரு வீடும் சுத்தமா இருந்து அங்க உள்ள பழக்க வழக்கங்களும் சீரா இருக்கணும்னா அந்த குடும்பத்துல உள்ள எல்லோரும் சீரா இருக்கணும். லேட்டா எழுந்து வருவாங்க, 10 நிமிஷம் உட்காரலாம். இவங்க பேசிட்டே ரொம்ப நேரம் உட்காருவாங்க. காலையில உணவை பத்தின சிந்தனையே இருக்காது அவங்களுக்கு. நேரத்துக்கு சமைக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. காலடியில என்ன கிடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த வீட்டை உன்னால ஒழுங்குபடுத்த முடியும்னு எனக்கு தோணல. சிரித்தாள் ராசி. நான் முயற்சி செய்யறேன். இந்த சோம்பேறிகள் கூட்டத்துல நீங்களும் ஒருத்தர் தானே. நீங்க ஏன் முயற்சி செய்யல? நல்ல கேள்விதான் ராசி இது. இனிமே எனக்கு பக்கபலமா நில்லுங்க நீங்க. 2 கைகள் தட்டினா ஓசை வரும் இல்லையா? இப்பவே தட்டிடலாம். தன் கைகளை நீட்டினான் துவாரகேஷ். அத்தியாயம் 10. இந்த ஒரு வாரத்தில் சகல வேலைகளையும் ராசிதான் செய்தாள். காலை 5 மணிக்கு எழுந்து 3 வேளை உணவையும் ருசியாக சமைத்து வீட்டை சுத்தப்படுத்தி அதன் முகத்தையே மாற்றி இது நம்ம வீடுதானா என அந்த குடும்பத்தினரே அதிசயிக்கும் அளவுக்கு வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்தாள். துவாரகேஷும் அவளுக்கு சரிசமமாக பக்க பலமாக நின்றான். அப்பா விசு இருவரும் சகலமும் பார்த்தார்கள். மாமியார் மூத்த மருமகள் சங்கீதா 2 பேரும் ஒரு விருந்தாளி போல துரும்பை கூட கிள்ளி போடாமல் கொஞ்சமும் வெட்கப்படாமல் ராசி ஒரு வேலைக்காரி போல செய்யட்டும் என்ற தோரணையாக பார்த்து கொண்டிருந்தார்கள். நடுவில் ஒரு நாள் மறுவீட்டுக்கு தன் பிறந்த வீட்டுக்கு கணவனையும் அழைத்து கொண்டு போனாள் ராசி. அங்கே மெஸ் நன்றாக நடந்து கொண்டு ஆனால் அம்மா கொஞ்சம் நாடகமாடினாள். நீ அவங்களுக்கு வேண்டியதை செய்ய ராசி என்றான் துவாரகன். வேண்டாம் மாப்ள, மெஸ்ல வர்றது எங்களுக்கு போதும். அப்பா சொல்ல, நமக்கு சம்பளம் வரட்டுங்க, அப்புறமா சொல்றேன். இந்த வீட்டு பட்ஜெட் என்னன்னு எனக்கு தெரியும். இந்த ஒரு வாரத்துல நம்ம வீட்டு பட்ஜெட்டையும் அலசிட்டேன். நாம பேசலாம். விருந்து சாப்பிட்டு விட்டு அக்காவை மட்டும் உள்ளே சேர்க்காதீங்க என்று அப்பாவிடம் எச்சரித்து விட்டு வந்தாள். மாமியார் கோயிலுக்கும் சங்கீதா மார்க்கெட்டுக்கும் போன சமயம் மாமனார் விசுவை அழைத்து ராசியும் துவாரகேசும் 1 மணி நேரம் பேசினார்கள். ராசி அந்த குடும்பத்தின் உத்தேச பட்ஜெட்டை ஒரு எக்ஸல் கம்ப்யூட்டரில் போட்டு இருவருக்கும் தலா ஒரு பிரதி தர படித்து விட்டு அப்பா மிரண்டு போனார். அம்மா வாய் நிறைய பொய் சொல்றா, செலவு இத்தனை அத்தனைன்னு புழுகிறா. இது தாராளமான பட்ஜெட். இவ நல்லா சேமிக்கிறா. நானும் எதையும் கண்டுக்காம விட்டது தப்பு. அதனால தம்பியோட தலையில ஏறிட்டாங்க. அவனும் எதையும் கேள்வி கேட்காம விட்டுட்டான் என்று விசு சொல்ல, மாமா, மனைவிகள் குடும்பம் நடத்தினாலும் கணவன் கணக்கு கேட்கணும். அதுவேதான் உல்டா. அதே மாதிரி பெத்தவங்க என்ன சொன்னாலும் பிள்ளைகளும் கண்ணை மூடிட்டு தலையாட்டக்கூடாது. அது சர்வாதிகாரத்துக்கு வழிவகுக்கும். பல அம்மாக்கள் அப்பாக்கள் கடைசி வரைக்கும் ஆட்சி தன்னோட கையில் இருக்கணும்னு வெறி பிடிச்சு அலையறாங்க. இப்பெல்லாம் படிச்ச பசங்களுக்கு எல்லாம் தெரியும். யாரும் எதையும் சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. குடும்பத்தை அப்பா தான் நடத்துறாருன்னு பிள்ளைங்க பணத்தையும் வாங்கிட்டு பொய் கணக்கு காட்டி எதுக்கு கூட்டு குடும்பத்துல இந்த மோசடியும் பகல் கொள்ளையும்? எங்களால இனி முடியாது. நீயே நடத்துன்னு ஒதுங்கவும் மனசு வர்றதில்ல. அதிகாரம் தன்னோட கையை விட்டு போயிடுங்கிற வெறி. வளர்ந்த பிள்ளைங்களை ஒன்னும் தெரியாதுன்னு மட்டம். நீ பிறக்கும் போதே எல்லாத்தையும் கத்துக்கிட்டு பண்டிதனா வந்தியா என்ன? எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். சந்தர்ப்பம் வந்தா சாதிப்பாங்க. சரிம்மா, நாங்க பாத்துக்கிறோம். ஆபரேஷனை தொடங்கினாதான் இனி குடும்பம் உருப்படும். உழைக்க 2 பேரும், உட்கார்ந்து சாப்பிட சில பேரும்னு கூடாது. அது மாறணும். ஆளான பின்னால பொறுப்புகளை சரிசமமா சுமக்கணும். அப்பா, எனக்கு இதுல சம்மதம்தான். நீங்க அவங்க 2 பேரும் வந்ததும் பேசிடுமா. அப்பா, அதை நாம பாத்துக்கலாம். விசு குஸ்தி மேடைக்கு வர தயாராகி விட்டான். இரவு உணவை தயாரித்து முடித்தாள் ராசி. ஆப்பமும் கடப்பாவும் அதன் ருசியில் ஆள் ஆளுக்கு புகுந்து கட்டினார்கள். நாளைக்கு லீவு முடிஞ்சு ராசி துவாரகா 2 பேரும் வேலைக்கு சேர்றாங்க. இனி நேரமே இருக்காது அவங்களுக்கு. காலை 8 மணிக்கு புறப்பட்டா ராத்திரி வீடு திரும்ப 8 ஆகும். 12 மணி நேரம் வெளியில இருப்பாங்க. வாழ வந்த 10 நாள்ல 3 வேளையும் விதவிதமா சமைச்சு வீட்டையும் சீராக்கி இந்த வீட்டுல ஒரு அங்கமா ஆகிட்டா ராசி. எந்த ஒரு மருமகளும் இந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டினதா எனக்கு தெரியல. அப்பா சொல்ல சங்கீதாவின் முகம் மாறியது.
நமக்கும் ஒரு மனசாட்சி இருக்கு. 2 பெண்கள் குடும்ப தலைவியா வீட்டுல இருக்கும்போது வெளியில போய் உழைச்சு சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு எல்லா வேலைகளையும் பாக்குறது அநீதி. அதனால நாளையிலிருந்து வேலைகளை சரிசமமா பகிர்ந்துக்கணும். காலையில டிஃபனை ராசி பண்ணிடுவா. அது கஷ்டம்தான் அவளுக்கு. இல்ல மாமா, நான் செய்யறேன். மத்தியான சாப்பாட்டை அம்மா சமைக்கட்டும். அது எங்க 3 பேருக்கும் மட்டும்தான். வேலைக்கு போற நீங்க 3 பேரும் வெளியே பாத்துப்பீங்க இல்லையா? எதுக்கு வீண் செலவு மாமா? எங்க 3 பேருக்கும் நான் டப்பா கட்டி தரேன். பின்ன என்ன, ராத்திரி டின்னர் சங்கீதா. யாரு செஞ்சாலும் ராசி மாதிரி அக்கறையோட ருசியா செய்யணும். எங்களுக்கு தெரிஞ்சதை செய்வோம். நாங்க ஒன்னும் ஹோட்டல்காரங்க இல்ல. சங்கீதா வெடுக்கென்று சொல்ல, சாப்பிட்றவங்களுக்கு வாயில வைக்க முடியணும் இல்லையா? விசு கேட்க சங்கீதா சூடாகி விட்டாள். என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க? இத்தனை நாள் மோசமான சாப்பாட்டை சாப்பிட்டு நாக்கு செத்து கிடந்தது. சரியான ருசியான சாப்பாடு என்ன மீட்டு கொண்டு வந்திருக்கு. அதனாலதான் பேசுறேன், இனியும் பேசுவேன் என்றான் விசு. சரி விடுன, எதுக்காக வாக்குவாதம்? சொன்னபடி எல்லாம் நடக்கட்டும். மறுநாள் காலை எழுந்து தன் கடமைகளை ராசி ஒழுங்காக செய்து 3 பேருக்கும் தனியாக சமைத்து டப்பா கட்டி வீட்டில் சாப்பிட காலை உணவை 7 பேருக்கும் தயாரித்து அத்தனையும் முடித்து 8 மணிக்கு தயாராகிவிட்டாள். துவாரகா தான் லேட். அப்பா ஆச்சரியப்பட்டு போனார். எப்படிமா உன்னால முடியுது? எல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட் தான் மாமா. ரிவர்ஸ்ல கணக்கு போட்டு வேலையை ஏனோ தானோன்னு செய்யாம அக்கறையோட செஞ்சா எல்லாமே முடியும் மாமா. உன்னை ரொம்ப அழகா வளர்த்தியிருக்காங்க உங்க வீட்டுல. மதியம் அம்மா வெகு சுமாராக நிதானமாக குக்கர் வைத்து 3 மணிக்குத்தான் சாப்பாடு போட்டாள். அது ரொம்ப சுமாராக இருந்தது. இரவு 8 மணியாகியும் சங்கீதா டின்னர் தயாரிக்கும் எண்ணமே இல்லாமல் அமேசானில் ஒரு மலையாள படம் பார்க்க வீடு திரும்பிய யாருக்கும் உணவு தயாராகவில்லை. ராசி சமையல் கட்டுக்குள் நுழைந்தாள். ராசி, நீ வெளியே வா, அவ செய்யட்டும் என்று விசு சொல்ல, எல்லாருக்கும் பசிக்குமே பெரியத்தான், இவ என்ன வெட்டி முறிக்கிறா? டின்னர் தயார் பண்ற நேரம், இப்ப டிவி முக்கியமா? பகல் முழுக்க சும்மாதானே இருந்தா. சில பேருக்கு எப்படின்னா வேலை செய்ய ஆள் கிடைச்சிட்டா அவங்க தோல்ல ஏறி சவாரி பண்ணிடுவாங்க. எல்லோரும் மனுஷங்க தான். நீ வெளியே வா, இன்னைக்கு அவ தான் சமைக்கணும் சொல்லிட்டேன். சங்கீதா கோபமாக எழுந்து போய் படு கேவலமாக ஒரு உப்புமாவை கிண்டி, அதில் உப்பே இல்லை, வெறும் மாவுதான். யாருக்குமே பிடிக்கவில்லை. ஏண்டி இப்படி செஞ்சு வச்சிருக்க? மத்தவங்களோட கம்பேர் பண்ணினா இவ்வளவுதான் வரும், பிடிச்சா சாப்பிடுங்க. ராசி உள்ளே போய் அதில் உப்பு சேர்த்து காய்கறிகளை வேக வைத்து நிறைய நெய்யூற்றி முந்திரியும் சேர்த்து கொத்தமல்லி தூவி அதற்கொரு சட்னியும் அரைத்து 10 நிமிஷங்களில் பரிமாற நீ நான் என்று போட்டி போட்டு பாத்திரமே காலியானது. கேவலமான உப்புமா ருசியான ஹோட்டல் ஸ்டைல் வெஜிடபிள் கிச்சடி ஆனது. குடும்பமே வியந்தது. அனைவரும் படுக்க போனார்கள்.
நீ தினமும் இந்த மாதிரி கை கொடுத்தா அண்ணி பழையபடி சோம்பேறியாத்தான் திரிவாங்க. விடமாட்டேங்க, பெரியத்தான் பேச தொடங்கிட்டார். இனிமே எல்லாமே மாறிடும். அங்கே விசுவிடம் சீரத் தொடங்கினாள் சங்கீதா. என்னாச்சு உங்களுக்கு? யார் கொடுத்த தைரியம் இது? என்ன அவ எதிரில கேவலப்படுத்துறீங்க? நீ கேவலமா நடந்து என்ன தலகுனிய வைக்கிற. இத்தனை நாள் நான் எதையும் கண்டுக்கல. காரணம் நீயும் சரியா இல்ல, எங்க அம்மாவும் சரியா இல்லைன்னு அனப்ப நான் யார் பக்கமும் பேசுறது சரியில்லைன்னு ஒதுங்கி இருந்துட்டேன். புருஷன் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்னு நீயும் நினைக்கல. பெத்த பிள்ளைங்களை பத்தி அம்மாவுக்கும் அக்கறை இல்ல. ஆனா வந்தவ எல்லார் மேலையும் அக்கறை காட்டுறா. அப்படி இருக்க எல்லாத்தையும் அவ தலையில கட்டினா என் தம்பி என்னை எப்படி மதிப்பான்? இனி நான் பழைய விசு இல்ல. நிறைய மாற்றங்களை இந்த குடும்பம் பார்க்க போகுது. அதுக்கு உன்னையும் நீ தயார்படுத்திக்கோ. மிரண்டு போனாள் சங்கீதா. அத்தியாயம் 11. கல்யாணத்திற்கு பிறகு இருவரும் வாங்கும் முதல் சம்பளம். அன்று காலையில் தன் வேலைகளை வழக்கம் போல செய்துவிட்டு மூவருக்கும் நல்ல உணவாக டப்பா கட்டி ராசி தயாராக சங்கீதா கணவனை தனியாக அழைத்தாள். இன்னைக்கு சம்பள நாள், வீட்டுக்கு வராம நேரா கோயிலுக்கு வந்துருங்க. வீட்டுல பேச முடியாது, அதனால கோயிலுக்கு வந்துருங்க. ஏன், என்ன பேசணும்? வீட்டுல நமக்கு பெட்ரூம் இருக்கு, யார் உள்ளே வர போறாங்க? அது இல்ல, வழக்கமான நம்ம தவிர எக்ஸ்ட்ரா ராசி ஒருத்தி தான். ஆனா அவ சம்பளமும் வருது. அதனால சில மாற்றங்கள் இருக்கு, நான் பேசணும். சம்பளம் வந்ததும் வீட்டுக்கு நாம தர வேண்டிய பணத்தை மட்டும் டிராப் பண்ணி அம்மா கையில தந்துட்டு மீதிய நீதானே பேங்க் மூலமா டீல் பண்ற. அதுலதாங்க சில மாற்றங்கள். எனக்கு வேலை இருக்கு, கோயிலுக்கெல்லாம் வர முடியாது, எதுவா இருந்தாலும் வீட்டுல பேசிக்கலாம் என்றான் விசு. மாலை 7 மணிக்கு வீடு திரும்பியதும் முகம் கழுவி அனைவரும் தயாராக, இன்னைக்கு வீட்டுல எதுவும் பண்ண வேண்டாம், நான் ஹோட்டல்ல ஆர்டர் பண்றேன், கொஞ்சம் பேசணும் துவாரகா சொல்ல, என்னங்க உள்ள வர்றீங்களா? சங்கீதா அழைக்க, இருமா, இன்னைக்கு எல்லோருக்கும் சம்பள நாள், சம்பாதிக்கிற ராசி வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால சில மாற்றங்கள் இங்கே வரணும். சமையலை மூணா பிரிச்ச மாதிரி சம்பளத்தையும் பிரிக்கணும் என்று சொன்னார் அப்பா. சங்கீதாவின் முகம் மாறியது. நான் குடும்ப பட்ஜெட் ஒன்னா போட்டிருக்கேன், தாராளமான பட்ஜெட், அதை எல்லோரும் பாருங்க. அப்பா கொடுக்க, இந்த வீட்டுல பட்ஜெட் போடுறது நான் தானே, எதுக்கு நீங்க போட்டீங்க? இது என்ன புது பழக்கம்? உங்களுக்கு பட்ஜெட் எல்லாம் போட தெரியுமா என்ன என்று கேட்டாள் அம்மா. நல்லா தெரியும், இத நான் மட்டுமே போடல, ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு கலந்து ஆலோசனை பண்ணி போட்ட பட்ஜெட் என்று கூறினார் அப்பா. இத நான் நம்பணுமா? அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தெரியும்? என்னோட பிள்ளைங்க என்னைக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க?
நம்ம பசங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த மாதிரி கேட்டு மட்டம் தட்டுற காரணமா தான் நாம நம்ம மதிப்பை இழந்து நிக்கிறோம். பசங்களுக்கு பெத்தவங்க மேல மரியாதை சரியா, இதுதான் காரணம். சரி விடு, நீ போடுற பட்ஜெட் என்னன்னு யாருக்கும் தெரியாதே. இன்னைக்கு பல குடும்ப தலைவிகள் போடுற பட்ஜெட்டு ரகசிய பட்ஜெட் தானே. அப்பத்தானே பணத்தை பதுக்க முடியும். யாரும் எதையும் இங்க பதுக்கலைங்க. நாங்க போட்ட பட்ஜெட்ல குடும்ப செலவு மட்டும் 60,000 ஆகுது. தவிர பெட்ரோலு, மொபைலு, பொழுதுபோக்கு, ஹோட்டல் இத்தியாதிகள் அவரவர் செலவு. இந்த 60,000 பிரிக்கணும். எப்படி பிரிக்கலாம்? நாங்க வழக்கம் போல 15,000 தந்துடுறோம். எங்களுக்கு ஒரு சம்பளம் தான். சங்கீதா சொல்ல, நீ என்னப்பா சொல்ற விசு? இல்லப்பா, சாப்பாடு, பராமரிப்பு, கரண்ட் பில்லு, பால் இத்தியாதிகள் எல்லோருக்கும் பொதுதான். பார்க்க போனா குழந்தையோட சேர்த்து நாங்க 3 பேரு. அதனால நாங்க 25,000 தர்றோம். அது முடியாதுங்க என்று கத்தினாள் சங்கீதா. முடியணும். நீ சேமிக்கிற மாதிரி வந்தவளும் வாழணும். நாம மட்டும் வாழ்ந்தா போதுமா? அப்பா பிடிங்க இத. 25,000 எடுத்து விசு தர சங்கீதா எரிமலையானாள். கொடுக்கும் பணத்தையே குறைக்கலாம் என சங்கீதா மனக்கோட்டை கட்ட அதை விசுவே தகர்த்தெறிவான் என்று சங்கீதா கொஞ்சமும் நினைக்கவில்லை. விசு தீவிரமாக இருப்பது தெரிந்தது. அப்பா, நீங்க 5,000 தந்தா போதும். அது கூட உங்க திருப்திக்கு தான். மீதி 30,000 நாங்க தந்துடுறோம். துவாரகா சொல்ல, இது அக்கிரமம். பிடித்தம் போக இவருக்கு கையில 60,000 வரும். அவங்க 2 பேருமா லட்சங்களை தாண்டுவாங்க. ஆனா செலவுக்கு 2 பேரும் ஒரே மாதிரியா? இது அநீதி இல்லையா? வீட்டு வேலைகளையும் சரிசமமா பங்கு போடுறீங்க, இது என்ன நியாயம்? உன்னோட குடும்ப செலவையும் அவங்க நடத்த முடியுமா சங்கீதா? உனக்காக உழைச்சு கொட்டவா அவ இங்க வந்திருக்கா? இது வரைக்கும் முழு சம்பளத்தையும் துவாரகா குடும்பத்துக்காக தந்திருக்கான் தெரியுமில்ல? இப்பவும் தரட்டுமே, அதுல என்ன கஷ்டம்? நீ எல்லாம் ஒரு மனுஷிதானா சங்கீதா? உனக்கு தேவையான சீட்டுகள், சேமிப்புன்னு உன்னை நீ பாதுகாத்துப்ப. வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்ட. ராசியும் வாழத்தானே வந்திருக்கா. உன் புருஷன் சம்பளத்தை பத்தி தீர்மானிக்கிற உரிமை உனக்கு இருந்தா ராசி துவாரகா மனைவி இல்லையா? அவளும் வாழணும் இல்லையா? நியாயமா நடக்க முயற்சி செய் சங்கீதா. அதுதான் எனக்கு கௌரவம், புரியுதா என்று வெடித்தான் விசு. சங்கீதா கண்களில் கனல் தெறிக்க உள்ளே போனாள். சரி, இனிமே குடும்பத்தை நடத்த போறது யாரு? அம்மா கேட்க, நான் தான். வீட்டுக்கு மளிகை, பால் எல்லாமே ஆன்லைன்ல வருது. கரண்ட் பில்லு முதற்கொண்டு எல்லாமே ஆப்ல கட்டுறோம். வெளியில போக வேண்டிய வேலையே இல்லை. இந்த கொரோனா காலத்துல வீட்டுக்குள்ள இருந்த எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. அப்புறம் யாரு நடத்தினா என்ன? இடுப்புல சாவி கொத்து சங்கதிகள் எல்லாம் மலையேறி ரொம்ப காலமாச்சு. நானே பாத்துக்கிறேன்.
தன் பல்லும் பறிக்கப்பட்டதால் அம்மா கடுப்பானாள். நேற்று வரை குடும்பத்தில் இந்த நிலை இல்லை. சங்கீதா தன் புருஷன் பணத்தை சுருட்டி கொண்டாலும் துவாரகேஷ் பணம் முழுவதுமாக கைக்கு வந்ததால் அம்மா சலங்கை கட்டி கொண்டு ஆடிக்கொண்டிருந்தார். இப்போது ஒட்டுமொத்தமாக எல்லாமே பறிபோக இதற்கு காரணம் ராசிதான் என கோபம் மொத்தமும் அவள் மேல் திரும்பியது. நல்ல உணவை தந்து உழைப்பை தந்து வீட்டின் முகத்தையே மாற்றிவிட்ட ராசி இந்த வீட்டில் உள்ள ஆண்களின் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டாள். அதன் விளைவு ஒரு அம்மா அண்ணி இருவருக்கும் பதவி இழப்பு. ஏற்கனவே தன் தம்பி மகள் இல்லை என்று ஆனதில் முதல் கடுப்பு. அடுத்தபடியாக பெண் பார்க்க போன நாளில் ராசி பேசியது, அதன் பிறகு கல்யாணத்தில் உண்டான கலேபரம் என எல்லாம் சேர்ந்து ராசி மேல் அம்மாவுக்கு ஒரு கரும் புள்ளி விழுந்துவிட்டது. அதன் அடுத்த கட்டமான ருசியான சமையல் ஆண்களை திசை திருப்ப இப்போது பதவியும் பறிக்கப்பட்டது. வாய் பேசாத விசுவும் எதிலும் தலையிடாத துவாரகாவும் பேசத் தொடங்கிவிட்டார்கள். அப்பா பக்கபலம். இந்த வீட்டு ஆண்கள் மூவரையும் பேச வைத்தது நிச்சயமாக ராசிதான், அதில் சந்தேகமே இல்லை. இதே நிலை நீடித்தால் ராசி வைத்ததுதான் சட்டம் என்றாகிவிடும் இந்த வீட்டில். கூடாது, இதை உடைக்க வேண்டும். எப்படி உடைப்பது? அம்மா கிரிமினலாக யோசிக்க தொடங்கிவிட்டாள்.